ஹாய் சொந்தங்களே, வாங்க இன்னைக்கு குடுகுடுன்னு ஓடி போய் கடகடன்னு கோதுமை ரவை உப்புமா பண்ணலாம். நல்லா செவக்கட்டும். செவக்க பிற்பாடு தண்ணி ஊற்றிக்கலாம். செவந்துருச்சா? இப்போ ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு உப்பு எடுத்து போட்டுக்கலாம். உப்பு எடுத்து போட்டு கர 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 கரன்னு சுற்றிட்டு அப்படியே கொதிக்கிட்டோம். சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். இப்போது கொதி வந்துருச்சு. இப்போ ரவையை தூக்கி போட்டுடலாம். போட்டாச்சா? போட்ட பிற்பாடு கலக்கி விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். யார் யாருக்கு இந்த உப்புமா பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மெயினாக லைக் பண்ணுங்கள். நல்லா ஆகட்டும். சும்மா இந்த வேடிக்கை பார்த்துட்டு இருந்த இந்த கொத்தமல்லி தலையை இப்படி தூவி விட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம்.